கல்யாணம் பண்ண கணவரும் இறந்துட்டாரு, பெத்த குழந்தைகளும் நம்மளை காப்பாத்தல, மனு கொடுத்து எதுவுமே நடக்கல, எனக்கு இதுதான் வழின்னு அறுபது வயதான மூதாட்டி ஒருவர் ஒரு மோசமான சூழ்நிலையில வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னா, Viluppuram மாவட்டம் வெட்டுக்காட்டை சேர்ந்தவர் மூதாட்டி மாரிமுத்தம்மாள். இவங்களுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட கணவர் இறந்துட்டாங்க. இரண்டு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கல்யாணமாகி வெவ்வேறு ஊர்களில் அவங்களோட குடும்பத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த பாட்டியோட சூழ்நிலையில என்னாச்சுன்னா, கனமழை வந்து போன வருஷம் அவங்களோட வீடு தரமட்டமாக நொறுங்கிடுச்சு. அப்படி தரமட்டமாக நொறுங்கு நொறுங்கின அப்புறம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் பாதி தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. பாதியை மட்டும் எடுத்துட்டு அந்த பாட்டி அவங்க வீட்டு பின்னாடி இருக்கக்கூடிய கழிவறையில வச்சு அவங்க இப்போ சமைச்சு சாப்பிட்டு வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி நான் கழிவறையில வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனு எடுத்துட்டு ஊராட்சி மன்றத்துக்கோ இல்லை மாநகராட்சியோட அலுவலகத்துக்கோ போயிட்டு நிறைய டைம் மனு கொடுத்துருக்காங்க. பட் எத்தனை டைம் கொடுத்தாலும் அவங்களுக்கு எந்த விதமான ரிப்ளேஸும் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் சைட்லேருந்து எதுவுமே வரல. ஸோ அதனால அந்த பாட்டி மிகவும் மன உளைச்சல்ல இருந்து பயங்கரமாக அழுது பேட்டி கொடுத்துருக்காங்க நம்ம செய்திக்கு. மறுபடியும் அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, எனக்கு எப்படியாவது ஒரு வீடு கட்டித்தாங்க தமிழக அரசு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இந்த செய்தி தான் இப்போ சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கு.